என்ன இங்க பாரு, அதாவது எண்ணத்துல போட்டு இப்படி குத்திட்டு அடக்கா உள்ள
இது மடையை கிளியர் பண்ணி வைக்கிறேன்.
மடையை க்ளீன் பண்ணுதா?
எதனால அப்படின்னா இங்க வந்து தண்ணி குளத்துல வந்து தண்ணி பெரிய ஊர்னில இது ஃபுல்லா தண்ணி பெருவினதுக்கு அப்புறம் இந்த மடை வழியா தான் பத்து காட்டுக்கு தண்ணி பாயும்.
ஆ ஆ ஆ
நான் இதை எது கிளீன் பண்றேன் அப்படின்னா இவ்வளவுக்குள்ள வந்து லாக் உண்டு, இதுல ஒரு மூணு கண்ணு மாதிரி ஓட்டை உண்டு.
ஓ சரி. ஆ ஆ ஆ
இந்த ஓட்டையை வந்து நாங்கள் அடைச்சி வச்சிருப்போம் கம்பு குச்சி வச்சு. இப்போ இதை தூர்வாரி கிளியர் பண்ணியாச்சு அப்படின்னா தண்ணி வர ஃபுல் ஆயிட்டு அப்படின்னா அது ஃபோர்ட்ஸ் அவ்வளோ தண்ணி வெளியே சட சடச்சுன்னு வெளியே போயிட்டு அப்படின்னா குளம் காலி ஆயிரும்.
ஆ ஆ ஆ
பருவ பருவத்துக்கு கரெக்டாக தண்ணி கொடுக்க முடியாது.
ஆ இது என்னென்ன ஓட்டை மேலோடி?
இது வந்து லாக்கு, இதுதான் லாக்கு. என்ன எங்க இருக்கலாம் மேல இருந்து ஒரு லாக் போடுவோம்.
ஆமாம். ஆ
இந்த இது போட்டாச்சு அப்படின்னா இந்த கம்பு கூட கீழே வந்துடும். நாட்டுல இந்த லாக் வந்து நாங்கள் செப்பரேட்டாக வீட்டில் வச்சிருப்போம்.
ஆமாம் வந்துட்டு. ஆ
தண்ணி குளம் பருவ பருவ டயத்தில் அதை வந்து லாக்கு அடைச்சி விட்டுருவோம். வேற தேவைக்கு தகுந்தாற் போல கொஞ்சம் கொஞ்சமாக லீக் உள்ள உடகு அந்த லாக்கு லைட்டை மேலே தூக்கிடுவோம்.
ஓ சரி சரி. ஆ
இதுதான் மடை, மடையோட மெத்தடு.
ஆ இதுக்கு அந்த சைடு பத்து காடானே இருக்கு.
இதுக்கப்புறம் பத்து காடு இந்த இங்கே உள்ள தண்ணி எல்லாமே வந்து பத்து காடுல தண்ணி பாயும்.
ஆ பத்து காட்டில், அதாவது இந்த பத்து காடு அப்படி தானே? இந்த பத்து காடு ஃபுல்லாகவே நட்டுருவாங்க அப்படி தானே? தண்ணி தண்ணி பெறணும் உடனே.
என்னங்களா இந்த பத்து காடு எல்லாமே மழைக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கு.
ஆ ஆ
மழை பெஞ்சு தண்ணி இந்த குளத்துல பெஞ்சாச்சு அப்படின்னா இந்த முழு பத்து காடுலையும் நஞ்சை போட்டுருவோம்.
ஆ ஆ நஞ்ச போட்டுருவிய.
நான் அதில் பக்கத்தில் நாற்று பாயாச்சு.
ஆமாம், நாற்று போயாச்சு.
இது எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணியாச்சு.
ஆ
கடவுளோட கருணை அருளால் மழை பெய்ய மழை பெஞ்சிட்டு அப்படின்னா உடனே அந்த வயலெல்லாம் உழுது அடித்து நொறுக்கி நஞ்சு நட்டா அந்த வயலெல்லாம் சோளை போல இருக்கும்.
ஆ ஆ ஆ காடு, ஊரு.
பசுமை நிறைந்த காடு, பக்கத்துல ஊரு, ஜிலு ஜிலுன்னு காற்று, ஆரோக்கியம், சந்தோஷம், நிம்மதி நிறைஞ்ச உலகம் கிராமம்தான்.
ஆ ஆ.